Hello friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நான் ரிஷிகேஷ் வந்திருக்கேன். பாருங்கள், போன வருஷம் வந்து தங்கின அதே ஹோட்டல் தான் பக்கத்தில் இருக்குது. இந்த பாருங்க, இப்போ ரேப்டிங் போய்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து பார்க்கறதுக்கு வந்து தெரியுது, பால்கனிலேருந்து பார்க்கறதுக்கு தெரியுது. இங்கே பாருங்கள், மணி 11 மணி. பாருங்க, இது எங்கே இருக்குது அப்படின்னா பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா லிஸ்பன் சூலா பக்கத்தில் தான் இருக்குது. பாருங்கள், இங்கே வந்து கண்ணாடி பாலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க பக்கத்தில். 2-3 வருஷமாக இன்னும் முடியலை. ரொம்ப அருமையான ஹோட்டல். இங்கே பாருங்கள், ராஃப்டிங் போய்கிட்டு இருக்காங்க. மலைகள்லாம் எப்படி இருக்காங்க, வெயில் கொளுத்துதான். இங்கே பாருங்க, நிறைய கார்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. இப்போ கூட்டமாக குரங்குகள் வரும். அது போன வருஷம் பார்த்தேன், திடீர்னு கூட்டமாக குரங்குகள் வந்து வந்து இந்த வருஷம் எங்களுக்கு இந்த போன வருஷம் இந்த ரூமில் தான் இருந்தோம். அதனால் பால்கனி இருக்கு பாருங்க. இங்கே ஃபஸ்ட்டு இந்த தடவை உள்ளுக்குள்ளே வந்து கொடுத்துட்டாங்க. 2 நாளைக்கு 3000 ரூபா. ரொம்ப வந்து அருமையாக தான் இருக்குது. ஏன்னா போன தடவை அவ்வளோ கஷ்டப்பட்டோம் நாங்கள். போன தடவை வந்து கொடுத்துட்டு கிடைக்கவே இல்லை. 3500 ரூபா கொடுத்து நாங்கள் போனோம். அதனால தான் இந்த தடவை நல்லா தான் இருக்குது, இந்த ரூமை புக் பண்ணுங்கன்னு சொல்லி புக் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த தடவை இந்த ரூமை புக் பண்ணுங்கன்னு சொல்லி நான் தான் சொல்லி ரூமை புக் பண்ண சொல்லியிருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. எவ்வளோ மழைக்கு இல்லை. 2 நாள் ரெஸ்ட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சனி ஞாயிறு. இப்போ வந்து எங்கே போகிறோம்னு தெரியாது. 11 மணி ஆயிடுச்சு. வெளியில் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். எங்கே போகிறோம் எங்களுக்கே தெரில. ஹரித்வார் வந்து சுற்றி பார்த்தாச்சு. இப்போ ரிஷிகேஷ் பக்கத்தில் நிறைய கோயில்கள் இருக்குது. அதே ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும், இல்லை பத்ரிநாத் போகலாமா எங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன், மறக்காமல் வந்து பாருங்கள். எப்போவும் வீட்டுக்குள்ளேயே நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சமாவது நமக்கு வந்து ரிலாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக வரணும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரிஷிகேஷ். வருஷம் வருஷம் வந்துடுவேன். இப்போ வந்து டிசம்பர் மாதம் வந்தேன். இப்போ சீக்கிரமாகவே வந்துட்டேன். நான் 6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது சீக்கிரம் வந்துடுவேன். டெல்லியிலேருந்து ஒரு 4 மணி நேரம் தான் ஆகுது. நான் அடிக்கடி நான் சீக்கிரம் வந்துடுவேன். இங்கேருந்து நிறைய கோயில்கள் வந்து தெரியுது. ஏகப்பட்ட கோயில்கள், சின்ன சின்ன கோயில்கள்லாம் இருக்குது போல இருக்குது. நிறைய கோயில்கள்லாம் வந்து இருக்குது. நிறைய மரங்கள்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், புதுசு புதுசாக கட்டடங்கள் வந்து இருந்திருக்கு. மரங்கள் நிறைய இருந்தால் தான் நமக்கு நல்லது, நல்ல சுத்தமான ஆக்சிஜன் வந்து கிடைக்கும். இங்கே பாருங்க, ராஃப்டிங் போய்கிட்டே இருக்காங்க. இங்கேருந்து தெரியுது எனக்கு. இப்போ தான் போட்டிங்லாம் போயிட்டு வந்தோம். மொத்தமாக வீடியோ போடுறேன் பாருங்கள். இங்கேருந்து பாருங்கள், கங்கா பாருங்கள். ஹரித்வாரில் போய் நல்லா குளிச்சுட்டு வந்தாச்சு.
உங்களுக்கு நேரில் போடுறோம், அதுக்கெல்லாம் டைம் கிடையாது. அப்புறம் மலைக்கு லாஸ்ட்டு வரையும் வந்து கட்டடம் இருக்குது. கடைசி கூட தெரியுது கட்டடம் இருக்குது. இங்கே மலையில தான், அந்த பக்கம் மலையில தான் பத்ரிநாத், கேதார்நாத் எல்லாமே இருக்குது. எல்லாமே கண்டிப்பாக போகணும் அப்படி பிளான் பண்ணியிருக்கேன். என்றைக்குன்னு தெரியல, கண்டிப்பாக போவேன். மறக்காமல் வீடியோ பாருங்கள்.